Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி மதுரை தண்ணி சட்னி. தேங்காய் இல்லாமல் மதுரை தண்ணி சட்னி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு. இது அரை கப்பு மெசரிங் கப்புக்கு அரை கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் இந்த பொட்டுக்கடலையை சேர்த்து கொஞ்சம் ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துட்டேன். நல்லா ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம இதெல்லாம் சேர்த்துடலாம். பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, வெங்காயம், இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். தண்ணி விட்டுடலாம். அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். எல்லோரும் கொஞ்சம் வதக்கிட்டு அரைப்பாங்க கண்ணாடி பதத்துக்கு. இதுக்கு நான் பச்சையாகவே போட்டு அரைச்சிட்டேன். இதை நம்ம வந்து தாளிச்சிடலாம். இப்போ சூப்பராக இருக்குங்க. அடுப்பில் கடாயை போட்டிருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு கடுகு, கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயம் எல்லாம் வதங்கிச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் சட்னி சேர்த்துடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க நல்லா அடுப்பை. நல்லா வந்து நிறைய தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கொஞ்ச நேரத்துலேயே வந்து கட்டி ஆயிரும். பாருங்கள், நம்மளுடைய மதுரை தண்ணி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய தண்ணி சட்னி பாருங்கள், செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் இல்லாத சமயத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Bye, thank you.